ஒரு கெடுபலன் நடந்தாலும் கூட அந்த குரு பகவானினுடைய பார்வை பட்டால் நமக்கு நல்லது, பார்வை படவில்லை என்றால் அது கெட்டது. நல்லா புரிஞ்சுங்க. அதே மாதிரிதான் இந்த சமயத்தில் குரு ஆறாம் பாவத்தில் மறைந்தாலும் கூட அவர்கள் ராஜயோகத்தை தருவாருங்க என்பதும் கூட ஒரு பக்கம் இருந்தாலும் அவரினுடைய பார்வை மிக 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 முக்கியமானதாக மகர ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. முதல்ல சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறாரு. தனஸ்தானம் அப்படிங்கிறது குடும்பம், வாக்கு, பேச்சு, தெளிவான சிந்தனை எல்லாத்தையும் தரக்கூடிய அமைப்புல முதல்ல நல்ல குரு தராரு. அடுத்ததாக தேக ஆரோக்கியத்தை தராரு, நல்ல குடும்ப வாழ்க்கையை பெற்று தரார். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாழ்க்கையை தரார் குரு பகவான். பல நன்மைகளை உங்களுக்கு பெற்று தராருங்க.